பாருங்க நம்ம வீட்டு வாடாமல்லி. ஓ, இந்த கலரா? என்ன கலர்னே தெரிலங்க. தன்னால் விழுந்து முளைச்சிருக்காங்க. சரி என்னவா வேணால் இருந்துட்டு போகிறாங்கன்னு விட்டுட்டேன். பார்த்தா இந்த கலரில் ஒன்று வந்திருக்காங்க. இவங்க என்னவா இருப்பாங்க? லைட்டு. எனக்கு தெரிஞ்சு 3 கலரும் வந்தால் ஹாப்பியாக இருக்கும். ஒரே தொட்டியாக போயிடுச்சு 3 தொட்டி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பார்ப்போம், ஒரு இதுதான் தெரியுது. தன்னால் தன்னால் நிறைய முளைக்கிறாங்கங்க. என்னத்தை சொல்கிறது, நம்ம ஒன்று நினச்சா அவங்க ஒன்று. வெள்ளரிக்காய் குட்டியாக இருக்குது, பறித்து சாப்பிடுவோமா? நாக்கில் எச்சி வருது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும், சரி விட்டுடலாம். ஆனால் அப்பா தர்பூசணி வந்து அவ்வளோ கிடக்குதுங்க. ஐயோ அப்பா எவ்வளோ தான் வர்றது அப்படிங்கிற மாதிரி. ஆக மொத்தத்தில் வேறு எந்த செடியும் வளர விட மாட்டாங்க போல். இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து மற்ற எதையும் ஹார்வெஸ்ட் பண்ண மாட்டேன்னு நினைக்கிற கொடி காய்கறிகளில் முழுக்க முழுக்க தர்பூசணியாக தான் பறித்து சாப்பிட போகிறேன் போல். சரி இருக்கட்டும், என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும். Okay bye.